சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகளை கடுமையாக சாடி ஒரு ரிமார்க் கொடுத்துருக்குறாங்க. என்ன ரிமார்க் அப்படின்னா, கம்பேஷன் கிரவுண்டில் அப்பாயிண்ட் பண்ண வேண்டியவங்களெல்லாம் ஏன் இன்னும் அப்பாயிண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்பாயிண்ட் பண்ண சொல்லி போட்ட உத்தரவை இன்றைக்கி வர நிறைவேற்றாமல் இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது, சீஃப் செக்ரட்டரி மீதும் செக்ரட்டரிஸ் மீதும் கடுமையான விமர்சனத்தை உயர்நீதிமன்றத்திலேருந்து வச்சிருக்கிறாங்க. அது என்ன கம்பேஷன் கிரவுண்ட்? கம்பேஷன் கிரவுண்ட்னா வேற ஒன்றும் இல்லை, கம்பேஷன், ஒருத்தர் மீது அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு இழப்பின் மீது ஒரு பரிதாபப்பட்டு அவங்களுக்காக ஒரு அரசு வேலை கொடுப்பது. இந்த கம்பேஷன் கிரவுண்ட் வந்து பல இடங்க பல இதில் வரும். அதாவது சில விபத்துகளில் இறந்துருப்பாங்க யாராவது, அப்போது வந்து அது கோர விபத்து, ரொம்ப பெரிய நஷ்டம், அதனால் அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்போம் அப்படின்ற ஒரு இடத்துலையும் வரும். இல்லைனா ஒரு அரசு ஊழியர் வந்து பணியின் காலத்தின் போதே அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவங்க குடும்பத்தில் அவரோட வாரிசு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அரசாங்க வேலையை கொடுப்பாங்க. இந்த வேலைகளை நீங்கள் ஏன் இவ்வளோ காலதாமதம் பண்ணுறீங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காங்க. இது உண்மையிலே நேர்மையான நல்ல ஒரு கேள்வி. இந்த அரசு அதிகாரிகளாக அந்த ஐஏஎஸ் பதவிகள்லையும் சீஃப் செக்ரட்டரி, செக்ரட்டரி போன்ற பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த விஷயங்களை உடனடியாக செய்யலை? இழப்பீடுன்றதை உடனே கொடுத்தா தானங்க இழப்பீடு.